பொதுவாக ஒரு நடிகை அல்லது நடிகருக்கு ஒரு அடைமொழி பெயர் தான் இருக்கும். ஆனால் சரோஜா தேவிக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தியிலும் அடைமொழி பெயர்கள் உண்டு. மேலும் புரட்சித் தலைவர் mgr உடன் மட்டும் 26 திரைப்படங்களிலும் நடிகர் திலகம் சிவாஜியுடன் 22 திரைப்படங்களில் நடித்திருந்தார் சரோஜா தேவி. அதன் பிறகு தென்னிந்திய மொழிகள் அனைத்திலும் சரோஜா தேவி தொடாத உயரமில்லை என்றே கூறலாம். இவரின் நாயகி அவதாரம் முடிந்ததும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி வந்தார். தமிழில் கன்னடத்து பைங்கிலி அபிநய சரஸ்வதி என்றும், தெலுங்கு திரையுலகில் சலாப சுந்தரி என்றும், கன்னட சினிமாவில் அபிநய காஞ்சன மாலா என்றும், ஹிந்தியில் அபிநய பாரதி என்றும் பல அடைமொழி பெயர்களால் ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்டார் சரோஜா தேவி. இவர் ஆற்றிய கலை சேவைக்காக பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது என பல விருதுகளை வென்றிருக்கும் சரோஜா தேவி அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 4 குழந்தைகள் இருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது பெங்களூருவில் வசித்து வரும் சரோஜா தேவி அவர்கள் திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் இன்று தனது 87 வயதில் காலமானார்.